இலங்கையில் அரசு துறைகளில் வேலை செய்பவர்கள், தனியார் துறைகளில் வேலை செய்பவர்கள், அது ஆசிரியராக இருந்தாலும் சரி, இல்லை வைத்தியராக இருந்தாலும் சரி, ஒரு கடை முதலாளியாக இருந்தாலும் சரி, அதே கடையில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இனி வரி செலுத்த வேண்டும். ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய அரசாங்கத்தில் வரிகளை விசாரிக்கிறதுக்கு என்று சொல்லி புதிய குற்ற விசாரணை பிரிவு ஒன்று ஆரம்பிக்கப்பட போகுது. இதனுடைய பின்னணியில் ஊழல் எதிர்ப்பு, பண மோசடி, பயங்கரவாதத்துக்கு நிதி வழங்கல் என்று சொல்லி பலதரப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. அது மட்டுமல்லாமல் 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதியில இருந்து இலங்கையில பல புதிய வரிகள் எல்லாமே அறவிடப்பட போகுது. கிட்டத்தட்ட 80% மக்கள் வரி செலுத்துனராக மாறப்போகிறார். அதை விட ஒரு சில தரப்புகளுக்கு இந்த வரிகள் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இதுவரை காலமும் விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய வரிகள் கூட முற்றிலுமாக நீக்கப்பட்டிருக்குது. ஆக என்னென்ன வரிகள் எல்லாம் விதிக்கப்பட்டிருக்குது, யாரெல்லாம் வரி செலுத்தணும், எவ்வளவு வரி செலுத்தணும் என்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல் இருக்கும். என்ன விடயம்னு சொன்னா, ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய அரசாங்கத்துக்கு கீழே இந்த வரிகள் சார்ந்து பல மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்குது. இது சார்ந்து பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டா கூட அனுர தரப்பு செல்லக்கூடிய பதில், இந்த வரிகளை நாங்கள் இப்ப விதிக்காம விட்டோம் என்று சொன்னா பல சாதாரண மக்கள் வேற பல வரிகள் மூலம் பாதிக்கப்படுவார்கள். ஆக இந்த வரிகள் எல்லாத்தையுமே நாங்கள் கட்டாயம் விதிக்கணும், இதை நடைமுறைப்படுத்தணும் என்றதுல அனுர தரப்பு உறுதியாக இருக்குது. இதன்படி அவர்கள் முதலாவதாக செய்யக்கூடிய விடயம் TCI என்று சொல்லக்கூடிய புதிய வரி குற்ற விசாரணை பிரிவு. அதாவது இலங்கைக்குள் இருக்கக்கூடிய இந்த உள்நாட்டு வருவாய்த்துறைக்குள்ள TCI என்று சொல்லக்கூடிய புதிய வரி குற்ற விசாரணை பிரிவை ஜனாதிபதி அனுருடைய அரசாங்கம் நிறுவ போது இது வந்து இப்ப இலங்கைக்குள்ள நடக்கக்கூடிய வரி செலுத்துற முறைமை, பயங்கரவாதத்துக்கு நிதி அளிக்கிறது, அதே போல வரி குற்ற விசாரணைகள் என்று சொல்லி பலதரப்பட்ட விசாரணைகளை நடத்த போது இது சார்ந்த பல நடவடிக்கைகள் எல்லாமே ஆரம்பிக்கப்பட போகுது. மிக முக்கியமாக ஊழல் எதிர்ப்பு, பண மோசடி, இந்த இரண்டு விடயங்களையுமே இது அதீத கரிசனை செலுத்தும் என்று சொல்லி அனுர தரப்பு சொல்லியிருக்குது. அது மட்டுமல்லாம இந்த உள்நாட்டு வருவாய்த்துறை சார்ந்த ஜனாதிபதி அனுர என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இதற்கு வர வேண்டிய சகல வரிகளையுமே நாங்கள் உடனடியாக வசூலிக்கிறது அவசியம். இதுல ஏதாவது தடங்கல்கள் சிக்கல்கள் இருந்தா இப்ப நாங்கள் வசூலிக்கிற முறைமையை விட வேற ஏதாவது புதிய வழிகளில் இதை அணுகலாம் என்று சொல்லி அனுர தரப்பால சகல அதிகாரிகளுக்கும் அறிவுறுத்தப்பட்டிருக்கு. ஆக மிக மிக கடுமையாக இந்த விடயங்கள் எல்லாமே பார்க்கப்படுது. இதனுடைய வரிசையில தான் வருகிற ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதியில இருந்து புதிய பல விதிகள் எல்லாமே நடைமுறைக்கு வருது. நீங்கள் பல பேர் இந்த விடயங்களை நீங்கள் ஏற்கனவே அறிஞ்சிருப்பீங்கள். என்றாலும் இதற்குள் இருக்கக்கூடிய குழப்பங்கள், அதற்கான தீர்வுகள் என்னன்னு சொல்லி நான் தெளிவாகவே சொல்றேன். என்னன்னு சொன்னா, முதலாவதாக இந்த வரி செலுத்த வேண்டிய மாத வருமானமாக 1,50,000 ரூபாய் தான் ஜனாதிபதி அனுரனுடைய அரசால் நியமிக்கப்பட்டிருக்கு. அதாவது 1,50,000க்கு மேல யாரெல்லாம் மாத வருமானம் பெறார்களோ அவர்கள் எல்லாருமே வரி செலுத்தணும். ஆனா இதற்குள்ள மிகப்பெரிய குழப்பங்கள், மிகப்பெரிய சிக்கல்கள் எல்லாமே இருக்குது. உதாரணமாக இங்க வரக்கூடிய பிரதான கேள்வியில பிரதான சந்தேகங்கள் என்னன்னு சொன்னா, இந்த 1,50,000 ரூபாய் மாத வருமானம் என்றது நிலையான வருமானமா இருக்கணுமா? அதே போல வெளிநாடுகள்ல இருந்து எங்களுக்கு யாராவது 1,50,000க்கு மேல பணம் அனுப்பினா நான் அதற்கும் வரி செலுத்தணுமா? அது மட்டும் இல்லாம நான் இப்ப இல்லாம பல வருடங்களுக்கு முன்னுக்கு இருந்தே மாதம் மாதம் சேமித்து இப்ப என்னுடைய சேமிப்பு கணக்குல 1,50,000க்கு மேல நான் பணம் வைத்திருந்தா நான் அதற்கும் வரி செலுத்தணுமான்றதான் இங்க இருக்கக்கூடிய பிரதான சந்தேகங்கள். இதற்கெல்லாமே சொல்லக்கூடிய முதலாவது பதில் என்னென்னா, இந்த 1,50,000 ரூபாய் மாத வருமானம் என்றது அது தனியார் துறையாக இருந்தாலும் சரி, அரசு துறையாக இருந்தாலும் சரி, இல்ல சுயதொழில் செய்யக்கூடிய ஒரு நபராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் மாத வருமானமாக 1,50,000 ரூபாய் பெற்றா அவர் கட்டாயமாக வரி செலுத்தணும். உதாரணமாக ஒரு ஆசிரியர் இன்னும் ஒரு வேலை செய்து மொத்தமாக 1,50,000 ரூபாய் பெற்றாலோ, இல்லை ஒரு சாதாரண நபர் 2-3 வேலைகள் என்று செய்து மொத்த வருமானமாக 1,50,000 ரூபாய் பெற்றாலோ அவரும் வரி செலுத்தணும். இங்க இருக்கக்கூடிய ஒரு பிரதான கேள்விதான், எனக்கு ஒரு வருமானம் பிஓசியில் வருது, இன்னும் ஒரு வருமானம் கமர்ஷியல் பேங்க்ல வருது. அப்ப நான் இந்த இரண்டையும் கூட்டி பார்த்தா தான் எனக்கான மொத்த வருமானம் 1,50,000 ரூபாய் என்று தெரியுமாக. இந்த நிலைமையிலேயே நான் வரி செலுத்தணுமான்னு கேட்டா இதற்குத்தான் அரசாங்கம் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு பதில் என்னன்னு சொன்னா, டின் நம்பர், அதாவது டேக்ஸ் பேயர் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர். இதுல உங்களுக்கு எந்தெந்த வங்கிகள்ல கணக்கு இருக்குது, எவ்வளவு மாதம் வருமானம் வருது, எப்பப்பெல்லாம் நீங்கள் டேக்ஸ் பே பண்ணாம இருக்கீங்கன்னு சொல்லி சகல விவரங்களுமே பதியப்பட்டு கொண்டிருக்கும். ஆக இந்த டேக்ஸ் பே பண்ணாம விடுறதுல நாங்கள் தப்பிக்கவே முடியாது. இங்க இருக்கக்கூடிய இன்னும் ஒரு மிக பிரதான கேள்விதான், இந்த வாத வருமானம் வங்கிகளுக்கு வரக்கூடிய வருமானம் என்று சொல்லி பார்க்குறீங்களா? அப்ப எங்களுக்கு வெளிநாடுகள்ல இருந்து வருமானம் பெற்றா, உதாரணமாக எனக்கு அண்ணா, அக்கா, மாமா, சித்தப்பான்னு சொல்லி வெளிநாடுகள்ல இருந்து ஏதாவது ஒரு காரணத்துக்கு எனக்கு பணம் வருது, இந்த பணத்துக்கு நான் வரி செலுத்தணுமான்னு கேட்டா கிடையாது. அப்படி வரக்கூடிய வெளிநாட்டு பணத்துக்கு எதுக்குமே நாங்கள் வரி செலுத்த வேண்டிய தேவை கிடையாது. ஆனா வெளிநாட்டு வருமானத்துக்கு செலுத்தணும். எப்படி என்று சொன்னா, இலங்கையில் இருந்து கொண்டு வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு அல்ல வெளிநாடுகளுக்கு வேலை செய்து பணம் உழைக்கக்கூடிய நபர்கள், உதாரணமாக இந்த ஃபைபர் ஈபை என்று சொல்லக்கூடிய சேவையை பெற்று கொடுத்து போட்டு நாங்கள் பணத்தை பெற்றுக் கொள்ளக்கூடியது, ஃபேஸ்புக், யூடியூப் போன்ற இணையதள சேவைகள், அதே போல நாங்கள் இங்கே இலங்கையில் இருந்து கொண்டு வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு வேலை செய்கிறது, உதாரணமாக web developer, craftsman, app developer போன்ற இப்படியான வேலைகளை செஞ்சு வெளிநாடுகளில் இருந்து நாங்கள் சம்பளமாக பணத்தை பெற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் இதற்கு நாங்கள் வரி செலுத்தணும். அதாவது மொத்த வருமானத்தில், மாதாந்த மொத்த வருமானத்தில் 15% நாங்கள் இனி வரியாக செலுத்தணும். இது ஒரு கண்டிப்பான நடைமுறை, நிச்சயமாக நடைமுறைக்கு வரப்போகுது. ஆக இது சார்ந்து பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்குது. இருந்தாலும் இது கட்டாயமாக நடைமுறைக்கு வரும் என்று சொல்லி அனுர தரப்பு சொல்லியிருக்குது. அப்படி என்று சொன்னா வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு வேலை செய்து டொலர்ல வருமானம் பெறக்கூடிய ஒருவர் இனிமேல் மொத்த வருமானத்தில் இருந்து 15% ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து செலுத்த வேணும், இது கட்டாயம் என்று சொல்லி அனுர அரசாங்கம் தெரிவித்திருக்குது. அதே போலதான் நான் இப்ப என்று இல்லாம பல வருடங்களுக்கு முன்னுக்கு இருந்து மாதாந்தம் சேமித்து இப்ப என்னுடைய நிலையான வாய்ப்புகள்ல நான் மிகப்பெரிய ஒரு தொகையை வைத்துக் கொண்டிருக்கேன். இதற்கு எனக்கு வருடாந்தம் வட்டிகள் வந்து கொண்டிருக்குது. இதை நான் இன்னும் ஒரு இடத்துல முதலிடவும் இல்லை, அதால் எனக்கு வருமானம் வரையில்லை. இப்ப நானும் வரி செலுத்தணுமான்னு கேட்டா இதற்கு அனுர தரப்பு சொல்லக்கூடிய பதில், உங்களுக்கு வரக்கூடிய அந்த மாதாந்த வட்டிகள்ல நாங்கள் வரிகள் அறவிடப்பட போகிறோம். எப்படி என்று சொன்னா, இந்த நகர பகுதிகளில் வாழக்கூடிய மக்களுக்கு தெரியும், பல பேர் இதையே பிரதான தொழிலாக செய்வார்கள். மிகப்பெரிய தொகைகளை சேமிச்சு போட்டு அதை பல வங்கிகளில் பிரித்து முதலிட்டு அங்கிருந்து வரக்கூடிய அந்த மாதாந்த வட்டிகளை பெற்றுக் கொண்டிருப்பார்கள். இப்படி யாரெல்லாம் வட்டிகளை பெறுறார்களோ அவருக்கும் இனிமேல் வரிகள் இருக்குதுன்னு சொல்லி அனுர தரப்பு சொல்லியிருக்கு. எப்படி என்று சொன்னா, அந்த மாதாந்த வட்டிகள் 1,50,000 ரூபாய்க்கு மேல வந்தால் உங்களுக்கு இனிமேல் 10% வரி என்று சொல்லி அனுர தரப்பு சொல்லி இருக்குது. இதுல யாருக்கெல்லாம் 1,50,000 ரூபாய்க்கு கீழே வட்டிகள் வருதோ அவர் எந்த விதமான வரிகளை செலுத்த தேவையில்லை. அது வட்டி மட்டும் இல்ல, மாதாந்த வருமானமாக 1,50,000 ரூபாய்க்கு கீழே உழைக்கக்கூடிய ஒரு நபருக்கு எந்த விதமான வரிகளும் கிடையாது என்று சொல்லி அனுர தரப்பு சொல்லியிருக்குது. இவ்வளவு காலம் அது 5% இருந்தது, இனிமேல் அது பூஜ்ஜியமாக்கப்பட்டிருக்கு. அதாவது 1,50,000 ரூபாய்க்கு உழைக்கக்கூடிய ஒருவருக்கு எந்த விதமான வரிகளும் இல்லை என்று சொல்லி அனுர அரசாங்கம் சொல்லியிருக்குது. உண்மையிலேயே மகிழ்ச்சியான விடயம். ஆனா இப்படி வட்டிகளில் உழைக்கக்கூடிய நபர்களுக்கு, அதே போல வெளிநாட்டு வருமானங்கள் உழைக்கக்கூடிய நபர்களுக்கு, இங்க மிகப்பெரிய முதலாளிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே இந்த வரி விகிதங்கள் என்றது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போது, முக்கியமாக நாடாளுமன்றத்திலேயே இது சார்ந்த பல வாத விவாதங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கு. இந்த வரிகள் கூடாது. உதாரணமாக இந்த வெளிநாட்டு வருமானத்துக்கு நாங்கள் விதிக்கப் போகிற அந்த 15% வரி என்றது இங்க இருக்கக்கூடிய பல நபர்களை, பல முதலாளிகளை, பல கம்பெனிகளை இலங்கையிலிருந்து நாங்கள் வெளியேற்றத்துக்கான ஒரு திட்டமாக இருக்குது. இப்படி அவர்கள் வெளியேறிவிட்டா இலங்கைக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய வருமானம் என்றது இல்லாமல் போக வேண்டும். கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு இந்த வெளிநாட்டு வருமானத்தால மட்டுமே இலங்கை அரசாங்கத்துக்கு 3 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வருமானமாக வருதாக. இப்படிப்பட்ட ஒரு வருமானத்தை இழக்க நேரிடும் என்று சொல்லியும் இலங்கையில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கன பேர் இந்த வரி விதிப்புக்கு எதிராக கருத்து தெரிவித்துக் கொண்டு வரார்கள். ஒரு குழு கூட்டம் கூட கூடி இதற்கு எதிராக பேசியிருக்கிறார்கள். இருந்தாலும் அனுர தரப்பு சொல்லக்கூடிய பதில், இப்படி அதிக வருமானம் வருது, அந்த வருமானத்தில் நாங்கள் வரிகளை விதிச்சா எங்களுக்கு அதிக லாபம் வரும். அப்படி இல்லாம அரிசி பருப்பு என்று சொல்லி சாதாரண மக்கள்கிட்ட நாங்கள் போய் வரிகளை விதிச்சா அது சாதாரண பல மக்களை பாதிச்சு கொண்டிருக்கும். நாங்கள் ஒருவேளை இந்த 15% வரியை விட்டா மக்கள்கிட்ட தான் போய் வரி விதிக்க வேண்டி வருமாக. மக்கள்கிட்ட போறதுன்றது நடக்காத காரியம். அரசாங்கத்துக்கு வரி வேணுமாக நாங்கள் இப்படியான ஒரு இடத்துல வரி விதிக்க போறோம் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரனுடைய அரசாங்கம் சொல்லியிருக்குது. உண்மையிலேயே ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து கடுமையான கட்டுப்பாடுகளோட இந்த வரி செலுத்துற முறைமை என்றது நடைமுறைக்கு வருது. பல பேர் புதிய வரி செலுத்துனராக மாறப்போகிறார்கள். இந்த விடயங்கள் சார்ந்து உதாரணமாக விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய வரிகள், அதால பெறக்கூடிய நன்மைகள் தீமைகள் என்றது இலங்கை நாட்டினுடைய வளர்ச்சிக்கு வழிவகுக்குமா இல்ல மக்களினுடைய வீழ்ச்சிக்கு வழிவகுக்குமா என்று சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.